அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, புதன் பகவானை அதிபதியாக கொண்ட மிதுன ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, மேலுமே அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள், இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை கிரக நிலைகள் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுனம் ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், மேலுமே அவங்க இனி வரக்கூடிய காலங்கள் அவங்களுக்கு யோகமாக இருக்க அவங்க என்னென்ன பரிகாரங்கள்லாம் தொடர்ந்து செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. புதன் பகவானை அதிபதியாக கொண்ட இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். இந்த மிதுன ராசிக்காரர் பார்த்தீங்களா எந்த ஒரு விஷயத்தையுமே அதிகமாக சிந்திப்பாங்க. ஏன் அப்படின்னா முடிவெடுத்ததுக்கு அப்புறம் கூட சிந்திக்கக்கூடியவங்க. இவங்களோட ராசி அடையாளத்தை போலவே இரு வகையான குணங்கள் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இவங்க தன்னம்பிக்கை, கட்டுப்பாடு நிறைந்தவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வளவு புன்னகை நிறைந்த இந்த ராசிக்காரர் பார்த்தீங்கன்னா அற்புதமான பலன்கள் இவங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. புதன் பகவானை அதிபதியாக கொண்ட ராசி இந்த இது பார்த்தீங்கன்னா காற்று ராசி. இதன் ராசி அடையாளம் இரட்டையர்கள் அப்படிங்கிறது அல்லங்க. இவங்களோட இயல்பும் கூட இரட்டைத்தனமாகவே இருக்கும். இவங்க எந்த ஒரு விஷயத்திற்கும் முடிவெடுக்கும் முன்னாடி நூறு முறை யோசிப்பாங்க. அதே போல தாங்க அவங்க செஞ்சு முடித்த வேலை தொடர்பாகவும் பல முறை நாம் செஞ்சது சரியா அல்லது தவறா அப்படின்னு சிந்திக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மிதுன ராசி நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு மனிதருக்கு பார்த்தீங்களா நுண்ணறிவு, புத்தி கூர்மை, முடிவெடுக்கும் திறன், இது எல்லாமே திறமைகள் என பல வகைத்தையுமே தரக்கூடியவர் புதன் பகவான். இவரே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இயல்பாகவே எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்ப ஆர்வத்துடன் செயல்படக்கூடியவங்க இந்த மிதுன ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஆனால் இவங்க பார்க்கறதுக்கு வியா விளையாட்டுத்தனமாக தான் இருப்பாங்க. இருந்தால் கூட செயலில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். மேலுமே ரொம்ப இனிமையாக மற்றவங்க கிட்ட பேசுவாங்க. அதனால சமூகத்தில் அடுத்தவங்களால அதிகமாக விரும்பப்படக்கூடிய நபர்களாக இந்த மிதுன ராசி நேயர்கள் பொறுத்த வரைக்கும் இருப்பாங்க. மேலுமே இவங்களை பார்த்தீங்களா கேலி கிண்டல் செய்வதில் வல்லவர்களாக இருப்பாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் தன்னோட கருத்தை தெரிவிப்பதில் முன்னோடியாகவும் இருப்பாங்க. இதனால எளிதாக காதல் மற்றும் திருமணமானது இவங்களுக்கு இயல்பாகவே அமையுங்க. இவங்க சற்று கூச்ச மனப்பான்மை கொண்டவங்க இருந்தால் கூட இவங்களோட இனிமையான பேச்சு மற்றும் இவங்களோட செயல்பாடு காரணமாக பல பேர்த்தோட இதயங்களை வெல்வாங்க. அதனால காதல் வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட திருமண வாழ்க்கை பத்தமா திருமண வாழ்க்கையில் தன்னோட துணைக்கு முழு ஆதரவையும் அவங்களோட அதிக நேரத்தையுமே செலவிடக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த மிதுன ராசிக்காரர் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலுமே குடும்பத்தாரோட கருத்து பரிமாறிக்கொள்வாங்க. அவங்களோட பார்த்தீங்களா அதிகமாக நேரத்தை செலவிடக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இந்த மிதுன ராசியில பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் வாயு ராசியை சேர்ந்த ஆண்களையோ அல்லது நெருப்பு ராசியை சேர்ந்த ஆண்களையோ திருமணம் செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு.
இது வந்து காற்று ராசி அப்படிங்கிறதுனால இவங்களோட மனம் பார்த்திங்களா ஒரு இடத்துல நிலைக்காது. அடிக்கடி தன்னோட முடிவுகளை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே புத்திசாலித்தனமாகவும் புரிந்து செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால நிதி விஷயங்களில் சிறப்பான கட்டுப்பாடு இருக்கும். அதன் மூலம் சிறப்பாக சேமித்து பணத்தை பெருக்க நினைக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த மிதுன ராசியில் பிறந்த நட்சத்திரங்கள் பார்த்திங்களா மிருகசீரிசம் மூணு நாலு பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் பாதம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் முடிய இதோட நட்சத்திரங்களாக இருக்குங்க. மேலுமே இது பார்த்திங்களா புதன் பகவானே ஆளக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறதுனால இது ரொம்ப அற்புதமான ராசிங்க. மேலுமே மிதுன ராசிக்காரர் அதிர்ஷ்ட நிறங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நீலம், ஊதா, சாம்பல் ஆகிய நிறங்கள் இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் ஒரு அற்புதமான நிறங்களாக சொல்லப்படுது. மிதுன ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் இவங்களுக்கு எப்படி அமைய போகிறது? இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறுமா? உங்களோட பலம் மற்றும் பலவீனம் ஆகியவை உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு? நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நன்மையான பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. சில இடங்களில் வேலை கடினமாக கூட இருக்கும், சில இடத்துல பார்த்திங்களா சுலபமாக கூட இருக்கும். ஆனால் உத்தியோக ரீதியாக உங்களோட உயர்வு, செல்வாக்கு எல்லாமே அதிகரிக்க போகுது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் பார்த்திங்கன்னா இந்த டைமில் தள்ளி போகலாம். வியாபாரத்தில் பொருள் வரவும் கையிருப்புமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலுமே புதிய முயற்சிகளில் நீங்கள் நிதானமாக செய்வது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த இடையூறுகள் நீங்கி உற்சாகம் பெருகும். அதே மாதிரி குழந்தைகளால் சில பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரோ ஸோ ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி அலுவலகத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சுமூகமான சூழ்நிலை இருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே உங்களுக்கு குறித்து பேச்சுவார்த்தையானது இந்த காலகட்டத்தில் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே மிதமான லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. தொழிலை மேம்படுத்த சரியான நேரமாகவும் இந்த நேரம் பார்த்திங்களா உங்களுக்கு சொல்லப்படுது. குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த சிக்கல்கள் மறையவும் குழந்தைகளால் பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களோட உதவியுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலுமே குடும்பத்திற்காக நீங்கள் பொருளாதாரத்தை உயர்த்துவதில் ரொம்ப அக்கறையாக இருக்க வேணுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைத்து பெருமை அடைந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. மேலுமே நீங்கள் புதிய முதலீடுகளில் நிதானமாக இறங்கி நீங்கள் செயல்படலாம். சந்திரனோட இடப்பெயர்ச்சி பார்த்தீங்களா தா உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது. மேலுமே புதன் ஐந்தில் இருக்கிறதுனால பூர்வீக சொத்துல நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சாதகமான ஒரு தீர்ப்பானது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா வரவு செலவுகளில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆன்லைன் முதலீடில் ஆர்வம் காட்ட வேண்டாம். மேலுமே இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இது எல்லாத்துக்காகவுமே அவங்களோட நலனுக்காக நீங்கள் பாடுபட வேணும். மேலுமே பண விஷயத்தில் ரொம்ப நிதானமாக இருக்க வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களோட ஆசையுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சந்திராஷ்டமம் இல்லை. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா நீங்கள் சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தினமுமே அதிகாலை நேரத்தில் நீங்கள் எழுந்து வீட்டு பூஜை அறையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி நீங்கள் வரும்போது உங்களோட வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக மாறுங்க.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மிதுன ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் இருந்தால் கூட நீங்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் மாறப்போகுது. மேலுங்க நீங்கள் குலதெய்வ வழிபாடுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு. இருந்தால் கூட நீங்கள் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக தான் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுங்க. இருந்தால் கூட நீங்கள் அவ்வளோ ஒரு ஃபீல் பண்ண தேவையில்ல, அவ்வளோ ஒரு கஷ்டத்தெல்லாம் உங்களுக்கு கொடுக்காது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நண்பர்களோட ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. உங்களோட நேர்மறை ஆற்றல் மற்றும் நகைச்சுவையால் சக ஊழியர்கள் ஈர்க்கப்படுவாங்க. உங்களோட அன்புக்குரியவங்ககிட்ட அதிக நேரத்தையுமே நீங்கள் செலவிடுவீங்க. பெற்றோர்கள் அவங்க உங்களோட குழந்தைகளோட அதிக நேரம் நீங்கள் செலவிடுவீங்க. திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும். மேலுமே தம்பதிகளிடையே நெருக்கம் அதிகமாகும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய மிதுன ராசி நேயர்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்தவங்க இந்த நவம்பர் மாதத்தில் எந்த ஒரு கவனக்குறைவுமே தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன் அப்படின்னா இது உங்களோட வேலையை அழிக்க வாய்ப்பு இருக்குது. மாத தொடக்கத்தில் நீங்கள் புத்திசாலித்தனமாக பணத்தை செலவு செய்ய வேணும். ஏன் அப்படின்னா இது உங்களோட பட்ஜெட்டை சீர்குலைத்து விடுங்க. எதிர்காலத்தில் நிறைவேற்றுவதில் சிரமங்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வேலையில் உங்களோட திட்டங்கள் நிறைவேறுவதற்கு முன்னாடியே உங்களோட எதிரிகள் அதை எல்லாமே தடுக்க வாய்ப்பு இருக்கும். அப்படிங்கிறதுனால மாதத்தோட நடுப்பகுதியில் நீங்கள் ஒரு குடும்ப உறுப்பினரை பற்றி கவலைப்படுவீங்க. குடும்ப விஷயங்களை தீர்ப்பதில் குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு இல்லாதது உங்களை வருத்தப்படுத்தும் வகையில் இருக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நீங்கள் கவனமாக வாகனம் ஓட்டுறது ரொம்ப நல்லது. உங்களோட உடல் நலத்திலையுமே நீங்கள் சிறப்பாக கவனம் செலுத்தணும். மேலுமே தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நவம்பர் மூன்றாவது வாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமாக இருக்கும். அவங்க சில நல்ல செய்திகளை கேட்பாங்க. வாழ்க்கையோட அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்ப்பதில் உங்களோட துணை உதவியாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே இருப்பாங்க. மேலுமே திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக ஒரு வாரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. அடுத்ததை பார்த்தோமா நம்மளுடைய மிதுன ராசி நேயர்களுக்கு நட்சத்திர ரீதியாக அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்மளுடைய மிதுனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே ஆண்டாள் அழகரை வழிபட நினைத்த வேலை எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். மிருகசிரிசம் மூணு நாலு சத்ரு ஜெயஸ்தானத்தில் குரு பார்வையோட ஆட்சியாக சஞ்சரிக்கும். செவ்வாய் பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்க ஒவ்வொரு வேலையிலுமே லாபத்தை ஏற்படுத்துவார். மேலுமே பொன் பொருள் பூமி அப்படின்னு வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. வியாபாரத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. அடுத்ததை பார்த்தோமா திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகுவும் கேதுவும் முயற்சிகளை உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாருங்க. பண புழக்கத்தையுமே அதிகரிப்பார். வெளிநாட்டு முயற்சிகளை வெற்றியாக்குவது. மேலுமே குடும்பத்தில் பார்த்தீங்களா இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது.
அடுத்ததாக பார்த்தோமா புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானால் குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்க ஆரம்பிக்கும். மேலுமே உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம், அதை தக்க வைத்துக் கொள்வதுதான் உங்களோட திறமை. அதே மாதிரி இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் எல்லாமே முடிய ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் உங்களுக்கு ஒவ்வொன்றும் வெற்றியை கொடுக்கும். வேலை தேடுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த தகவலானது வர நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிவபெருமான் அருளால் யோகமாக அமையட்டுங்க. நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய மிதுனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனும் வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மூன்று முறை பதிவிடுங்க. All viewers, thank you.